ஹாய் கைஸ், நாங்கள் திருக்கார்த்திகைக்கு விளக்கு வாங்கியிருந்தோம். இந்த விளக்குலாம் ஃபஸ்ட்டு அஞ்சு விளக்கு ஒன்று போல் வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு விளக்கு செட்டாக வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் ரெண்டு வாழைத்தண்டு விளக்கு வாங்கியிருந்தோம். எல்லாத்துக்குமே நாங்கள் தட்டு வாங்கிட்டோம். எல்லாமே சின்னது பெருசுமாக வாங்கியிருந்தோம். ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து ஒன்று போல் இருக்குது. அது ஃபஸ்ட்டு இருக்குது விளக்கு வந்து 95 ரூபா. விளக்கு எல்லாமே வெண்கல விளக்கு, தட்டு வந்து பித்தளை தட்டு. இது வந்து 45 ரூபா. அடுத்து இந்த விளக்கு 75 ரூபா, தட்டு வந்து 35 ரூபா. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இந்த விளக்கு 160 ரூபா சொல்லிட்டாங்க. நல்லா ஸ்ட்ராங்காகவே தான் இருந்தது. தட்டு 25 ரூபா தான். அதில் ரெண்டு வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து வாழைத்தண்டு விளக்கு, வாழைத்தண்டு விளக்கு 650 ரூபா சொல்லிட்டாங்க. 650 ரூபாய்க்கு நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருந்தது. அதுக்கப்புறம் தட்டு வந்து 60 ரூபா சொன்னாங்க. மொத்தத்தில் கடைசியில் எங்களை கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணியும் கொடுத்தாங்க. நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருந்தது, நல்லா இருந்தது. Thank you.